சீர்காழி அருகே தண்ணீரின்றி காயும் நூறு ஏக்கர் குறுவை பயிர்கள் வயலில் இறங்கி விவசாயிகள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மூடப்பட்டுள்ள பாசன வாய்க்கால்களை தூர்வாரி தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்தப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே விளந்திடசமுத்திரம், பாதரக்குடி, சேத்தங்குடி ஆகிய பகுதிகளில் சுமார் நூறு ஏக்கருக்கு மேல் குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. குறுவை பயிர்கள் தற்போது கதிர்வரும் நிலையில் அப்பகுதியில் உள்ள பழவாறிலிருந்து பிரியும் கிளை பாசன வாய்க்காலான தெற்கு வெளி, வடக்கு வெளி பாசன வாய்க்கால்களில் தண்ணீர் வராததால் வயல்கள் வெடிப்பு விட்டு பயிர்கள் காய்ந்து பாதிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் நாகை விழுப்புரம் நான்கு வழி சாலை பணிகளுக்காக தனியார் நிறுவனம் முகாமிற்கு பணிகளை மேற்கொண்டு வந்த நிலையில் அங்கிருந்து பாசன வாய்க்கால்களை லாரி போன்ற கனரக வாகனம் சென்று வர ஏதுவாக வாய்க்கால்கள் மூடப்பட்டு தூர்ந்துள்ளது. இதனால் அப்பகுதியில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள சுமார் நூறு ஏக்கருக்கு மேலான குறுவை பயிர்கள் தண்ணீரின்றி கருகி வருவதால் வேதனையடைந்த விவசாயிகள் பயிர்கள் தண்ணீரின்றி காய்ந்த வயலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மூடப்பட்டுள்ள பாசன வாய்க்கால்களை தூர்வாரி தண்ணீர் வர நடவடிக்கை எடுக்க வேண்டும், காயும் பயிர்களை காப்பாற்ற நீர்வளத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
பாயணும். வாய்க்காலில் தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. மேட்டூரில் தண்ணி திறந்து இது வரையிலும் தண்ணி பா பாசன தண்ணியை வடிகாலில் போகிற லெவலில் இருக்குது. எங்களுக்கு கடமேடு பகுதி எங்களுக்கு தண்ணி இது வரையிலும் வந்து பாயவே இல்லை. அதுலேயும் பாதரக்குடியை சேர்ந்த எங்களுக்கு எங்கள் ஊருக்கு ஓரியல் ஓரியண்டல் கம்பெனி நிறுவனத்திலேருந்து இந்த பிளான்ட் வச்சதுனால எங்கள் ஊர் வாய்க்காலை பூரா அடைச்சி துத்துட்டாங்க. இது வரையிலையும் ஓப்பன் பண்ணி விடவே இல்லை. எங்கள் ஊர் இப்போ காயுது. இந்த பயிரை பாருங்கள், இந்த பயிர் காஞ்சி போய் கிடக்கு. இதுக்கு பாசனத்துக்கு எங்களுக்கு வழியே இல்லாமல் இருக்குங்க. இந்த பாசனத்தை பாசன வாய்க்காலை தூர்வாரி கொடுக்கறதுக்காக தமிழ் அரசு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். இந்த வாய்க்காலை தூர்ன தூர்வாரினவங்களை என்ன மூடின வாய்க்காலை திறந்து விட சொல்லி நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.